இங்கிலாந்து தமிழ்நாடு இடையே நல்லுறவை வலுப்படுத்த அந்நாட்டு அமைச்சருடன் முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் ஆலோசனை நடத்தினார். TN rising ஐரோப்பிய பயணத்தின் இரண்டாம் கட்டத்தில் இங்கிலாந்தின் லண்டன் நகரில் அந்நாட்டு அமைச்சர் கேத்ரின் வெஸ்டை முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் சந்தித்து பேசினார். பல்வேறு துறைகளில் தமிழ்நாடு இங்கிலாந்து ஒத்துழைப்புக்கான வாய்ப்புகள் குறித்து அவருடன் முதலமைச்சர் விவாதித்தார். இந்த சந்திப்பின் போது இந்தோ பசிபிக் பகுதிகளில் பொருளாதார ரீதியாக மட்டுமல்லாமல் பசுமை பொருளாதார தலைமை, கல்வி, ஆராய்ச்சி மற்றும் மீள்தன்மை கொண்ட கடல்சார் இணைப்பு போன்ற துறைகளில் தமிழ்நாட்டின் பங்கினையும் மின்சார இயக்கம், புதுப்பிக்கத்தக்க எரிசக்தி, தகவல் தொழில்நுட்ப சேவைகள் மற்றும் உற்பத்தி ஆகியவற்றில் தமிழ்நாட்டின் வலிமையையும் முதலமைச்சர் எடுத்துரைத்தார். மேலும் வர்த்தக மற்றும் முதலீட்டு கூட்டாண்மை மூலம் இந்த துறைகளில் அதிக அளவிலான இங்கிலாந்து நாட்டின் பங்களிப்பையும் கோரினார். உயர்கல்வி, திறன் மேம்பாடு மற்றும் காலநிலை ஒத்துழைப்பில் இங்கிலாந்து தமிழ்நாடு உறவுகளை வலுப்படுத்துவது குறித்தும் விவாதிக்கப்பட்டது. பசுமை ஹைட்ரஜன், சூரிய சக்தி மற்றும் காற்றாலை ஆற்றல் ஆகியவற்றில் உலகளாவிய அளவில் தமிழ்நாடு முன்னணி மாநிலமாக விளங்குவதாக முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் எடுத்துக் கூறினார். மேலும் காலநிலை மாற்ற யுத்திகளில் இணைந்து செயல்படுவது குறித்தும் விவாதித்தனர். கலாச்சார மற்றும் புலம்பெயர் தொடர்புகளை விரிவுபடுத்துவதற்கான வாய்ப்புகள் குறித்தும் தமிழ்நாட்டின் கடலோர நிலையை பயன்படுத்திக் கொள்வது தொடர்பாக கடல்சார் ஒத்துழைப்பு குறித்தும் ஆலோசனை மேற்கொண்டனர். இங்கிலாந்துடன் ஏற்கனவே விண்வெளி, கடல்சார் நுண்ணறிவு, புதுப்பிக்கத்தக்கவை, ஜவுளி மற்றும் வடிவமைப்பு, கல்வி ஆகியவற்றில் பல புரிந்துணர்வு ஒப்பந்தங்கள் கையெழுத்தாகியுள்ளன என்பது குறிப்பிடத்தக்கது. இந்த சந்திப்பின் போது தொழில் முதலீட்டு ஊக்குவிப்பு மற்றும் வர்த்தகத்துறை அமைச்சர் TRB ராஜா, முதலமைச்சரின் முதன்மை செயலாளர் உமாநாத், தொழில் முதலீட்டு ஊக்குவிப்பு மற்றும் வர்த்தகத்துறை செயலாளர் we. Arun Rai, Tamil Nadu தொழில் வழிகாட்டி நிறுவனத்தின் மேலாண்மை இயக்குநர் மற்றும் தலைமை செயல் அலுவலர் தாரேஸ் அகமது மற்றும் அரசு உயர் அலுவலர்கள் உடனிருந்தனர்.